ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு இந்த அயன் பாக்ஸை பார்க்கவும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசையா இருந்துச்சுங்க. இந்த அயன் பாக்ஸ் தான் யாரு அப்படின்னா நீங்களும் நானுங்க. இந்த வஸ்திரம் இருக்கு இல்லையா, இந்த வஸ்திரம் தான் யாரு அப்படின்னா நமக்கு வர எல்லா போராட்டம், பிரச்சனை, எல்லா சவால்கள் இதெல்லாம் தாங்க. இந்த வஸ்திரம் நல்ல சுருக்கங்கள் எல்லாம் போகணும், நம்ம வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் போகணும், எல்லாமே போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ஒரு நல்ல சூடு நிறைந்த அயன் பாக்ஸா இருக்கணும். நிறைய பேர் நல்லா வெயிட்டா இருப்பாங்க, நல்லா அழகா இருப்பாங்க, ஆனா சூடு இருக்காது. இன்றைக்கு சூடு நம்ம வாழ்க்கையில எப்போ வருதோ அப்பதாங்க நமக்குள்ள இருக்கிற, நம்ம மேல இருக்கிற சுருக்கங்கள் எல்லாம் போகும். நம்ம மேல இருக்கிற எல்லா பிரச்சனைகள், சவால்கள் எல்லாவற்றையும் நம்ம மேற்கொள்ள முடியும். ஆனா இந்த பாக்குற நிறைய பேருக்கு சூடுனாலே பிடிக்காது தானே, இந்த பிரச்சனைனாலே எனக்கு பிடிக்காது, ஐயோ ரொம்ப போராட்டம் நிறைந்த வாழ்க்கைக்குள்ள நான் கடந்து செல்லுறேன், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லி. ஆனா நீங்கள் நிறைய சுருக்கத்தை பார்த்து கற்றுக்கொள்ளணும், நிறைய காரியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க லேர்ன் பண்ணணும் அப்படின்னா கர்த்தர் இந்த காரியத்தை உங்களுக்கு அனுமதிப்பாரு. அதனால அநேக சூடுகள் உங்களை நோக்கி வருதா, தாங்க முடியாத அளவிற்கு எனக்கு சூடு இருக்கு, எனக்கு போராட்டம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களா, ரொம்ப நல்லது, thank you ஜீசஸ்ன்னு சொல்லணுங்க. அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாரு. இல்லைன்னா கடைசி வரைக்கும் சுருக்கமுள்ள ஒரு வஸ்திரமா பயன்பட முடியாம போயிடுவீங்க. ஒரு நல்ல வஸ்திரமாக போடக்கூடிய, அநேகர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வஸ்திரமாக நான் மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா சூடை தாங்கிதான் ஆகணும். அதனால இன்றைக்கே அயன் பாக்ஸ் எப்படி தன் சூடை தாங்கி கொண்டு சுருக்கத்தை நீக்குதோ அதே போல நீங்களும் சூடை தாங்கி கொண்டு சுருக்கத்தை நீக்க பாருங்க. ஆமென். God bless you.